மீனராசி தற்போது 2026ஆம் வருடம், அடுத்த வருடம் மீனராசிக்கு எப்படி இருக்கும் என்பதை பார்க்கலாம். மீனராசிக்கு மே மாதம் வரையும் 4இல் குரு இருந்து சுமாரான பலன்களை தருகிறார். ஆனால் குரு பெயர்ச்சிக்கு பின் ராசியாதிபதியை உச்சம் பெறுகிறார் 5ஆம் இடத்தில் என்ற கருத்திலும், 2, 5, 7, 9, 11இல் குரு நன்மையை செய்வார் என்ற கருத்திலும், குரு உச்சம் பெறுவது இவர்களுக்கு தன் ராசியை பார்ப்பதாலும் மீனராசிக்கு மே மாதத்துக்கு பின் அற்புதமான காலமாகவும் ஏழரை சனியிலிருந்து முழுமையாக விடுபட்டு நன்மையை பெறக்கூடிய காலமாகவும் தெரிகிறது. இவர்களுக்கு 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு, 6இல் இருக்கக்கூடிய கேதுனால் எந்த தொல்லையும் இல்லை. சனி ஒருவரே ஏழரை சனியின் பாதிப்பை பலமாக கொடுத்து வருகிறார். ஆனால் அவற்றையெல்லாம் மே மாதத்துக்கு பிறகு நீக்கி விடுவார் இந்த குரு. எனவே பணப்பற்றாக்குறையும் தீரும். மே மாதத்துக்கு பின்பு அமோகமாக இருக்கும் என்றும் மே மாதம் வரையிலும் ஏழரை சனியின் பாதிப்பு இருக்கும் என்றும் நிச்சயமாக கருத்தில் கொள்ளலாம். ஏழரை சனியின் பாதிப்பு நீங்க சனிக்கிழமை தோறும் மாலை வேளையில் நல்லெண்ணெய் விளக்கை சனீஸ்வர பகவானுக்கு ஏற்றி வழிபட்டால் இந்த ஏழரை சனியின் தொல்லையிலிருந்து நீங்கலாம். மீனராசிக்கு சற்று அதிகமாகவே தொல்லை கொடுப்பவர் தான் சனி. எனவே நிச்சயமாக சனிக்கிழமை தோறும் சனிக்கு எள்விளக்கு ஏற்றுவது மிக நல்லது. மற்றபடி மே மாதத்திற்கு பின்பு குரு பெயர்ச்சி ஆன உடனே நிச்சயமாக இந்த கெடுபலனும் குறைந்து இவர்களுக்கு நற்பலனே அதிகமாக இருக்கும் என்று கருத்தில் கொண்டால் இவர்களுக்கு 2026 மே அல்லது ஜூனிலிருந்து மிக அற்புதமான பொற்காலமாகவே தெரிகிறது. இவர்களுக்கு எல்லா நன்மைகளும் நிச்சயமாக அந்த சமயத்தில் நடக்கும். எல்லா வெற்றிகளும் கிடைக்கும். வீட்டில் சுபகாரியங்கள் நடக்கும். நன்மைகளெல்லாம் தேடி வரும் என்று கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.